எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நீ கர்த்தருடைய கையில் அ- அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருக்கிறாள். இன்றைக்கு கூட உங்களை உங்க குடும்பம் அசட்டை பண்ணலாம், அநேகர் நம்மளை கேவலப்படுத்தலாம். ஆனா ஆண்டவர் நம்மளை ஒரு கிரீடமா தான் பாக்குறாரு. அவர் நம்ம அவருடைய சொந்த பிள்ளைகளா தான் நம்மளை பாக்குறாரு. இன்றைக்கு கூட உனக்கு வேலை இல்லை, வீட்டுல மதிக்காத இருக்கலாம், உன்னால என்ன பிரயோஜனம்னு சொல்லலாம். ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீ எனக்கு அலங்காரமான கிரீடம், நான் இனிமேல் உன்னை அலங்கரிக்க போறேன். எங்க உன்னை அசட்டை பண்ணாங்க, எங்க உன்னை கேவலப்படுத்துனாங்க, உனக்கு உன்னை எதுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொன்ன குடும்பத்தின் மத்தியில, சொந்தங்கள் மத்தியில உங்களை அலங்கரிக்கப்பட்ட கிரீடமா கர்த்தர் வைக்க போறாரு. இது எந்த இடத்துலலாம் உங்களை மதிக்காத இருந்தாங்களோ அங்கெல்லாம் உங்களை ராஜ முடியா கர்த்தர் வைப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கலங்காதீங்க. ஆண்டவரே, நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேனே, நான் எதுக்குமே உதவாதவளா இருக்கிறேனே, நீங்க யோசிக்காதீங்க. ஆண்டவர் சொல்றார், உங்களை ராஜ முடியாவும் கிரீடமாவும் கர்த்தர் வைக்க போறார். இனி நீங்க அலங்கரிக்கப்பட்ட மக எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா வைக்க போறார். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.